اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால நஹ்வுல் வாழிஹ் அப்படிங்கிற ஒரு கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ சில முபுததாக்கள் மட்டும் போடுவாங்க, அதற்கு தோதுவான ஹபர்களை நாம் என்ன செய்யணும், போட வேண்டும். பாருங்க, போட பாருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாருங்க, அல் ஹதீது, அல் ஹதீது இது ஒரு முபுததா. ரெண்டாவது அல் மிஸ்பாஹு, இது ஒரு முபுததா. மூன்றாவது அல் மதரு, இது ஒரு முபுததா. இப்போ மூன்று முபுததாக்கள் மட்டும் இருக்குது. அல் ஹதீதுனா என்ன அர்த்தம்? இரும்புன்னு அர்த்தம், இரும்பு. அல் மிஸ்பாஹு அப்படின்னா விளக்குன்னு அர்த்தம். அல் மதரு அப்படின்னா மழைன்னு அர்த்தம். இரும்பாகிறது, விளக்காகிறது, மழையாகிறது அப்படின்னு மட்டும்தான் இருக்குது. இப்ப நம்ம என்ன செய்யணும்? இதுக்கு தோதுவான ஹபர்கள் கீழே கொடுத்துருக்குறாங்க கிதாபுல. இதுக்கு தோதுவான ஹபரை நாம் தேர்ந்தெடுத்து எழுத வேண்டும். பாருங்க, அல் ஹதீது மஅதினுன், மஅதினுன், மஅதின் அப்படின்னா உலோகம், உலோகம். இரும்பு என்பதாகிறது, அது ஒரு உலோகம். தங்கம் என்பது ஒரு உலோகம், வெள்ளி என்பது ஒரு உலோகம். அதை போன்று இரும்பு என்பது ஒரு உலோகம். ரெண்டாவது அல் மிஸ்பாஹு, விளக்காகிறது. இதுக்கு தோதுவான கபர் பாருங்க, முனீருன், முனீருன். முனீர்னா என்ன அர்த்தம்? வெளிச்சம் தரக்கூடியதுன்னு அர்த்தம். வெளிச்சம் தரக்கூடியது.
வெளிச்சம் தரக்கூடியது. விளக்கு போட்டோம் அப்படின்னா வெளிச்சம் வரும், அதான் வெளிச்சம் தரக்கூடியது. மூன்றாவது அல் மத்தரு, மழை ஆகிறது. அதுக்கு தோதுவான கபர் என்னது? கசீருன். கசீருன். கசீர்னா என்ன அர்த்தம்? அதிகம்னு அர்த்தம். மழை ஆகிறது, அதிகமாகிவிட்டது, அதிகம், மழை அதிகம்னு சொல்லுவோம்ல. அல் மத்தரு கசீருன், மழை அதிகம். இன்னும் ஒன்னே ஒன்று இருக்கு பாருங்க. அல் ஹிசானு. ஹிசான் அப்படின்னா குதிரைன்னு அர்த்தம். குதிரை, குதிரையாகிறது. சாஹிலுன், சாஹில், சாஹிலுன். சாஹில்னா என்ன அர்த்தம்? குதிரை ஓடும் போது நம்ம பார்த்தோம் அப்படின்னா கால்களை வந்து பூமியில வைக்காது, தட்டி தட்டி தான் ஓடும். அதான் கால்களை பூமியில் அடிக்கக்கூடியதுன்னு அர்த்தம். வேகமா அடிச்சு அடிச்சு போற மாதிரி இருக்கும் குதிரை போறதை பார்த்தா. சாஹில் அப்படின்னா கால்களை பூமியில் அடிக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். அப்ப அல் ஹதீது மஅதின், இரும்பாகிறது உலோகம். அல் மிஸ்பாஹு முனீருன், விளக்காகிறது வெளிச்சம் தரக்கூடியது. அல் மத்தரு கசீருன், மழை அதிகமாக பெய்கிறது. அல் ஹிசானு சாஹிலுன், குதிரையாகிறது பூமியில் கால்களை அடித்து ஓடுகிறது. இங்க பாருங்க, இது முபுததா. ஹதீது என்பது முபுததா, மிஸ்பாஹ் என்பது முபுததா, மத்தர் என்பது முபுததா, ஹிசான் என்பது முபுததா. இந்த நான்கும் முபுததாக்கள். மஅதீன், முனீர், கசீர், சாஹில் இவைகள் எல்லாம் ஹபர்கள். முபுததாவிற்கு சொல்லப்பட்ட அந்த இலக்கணங்கள், ஹபருக்கு சொல்லப்பட்ட இலக்கணங்கள் இருக்கான்னு பார்ப்போமா? ஹதீது என்பது முபுததாவா இஸ்மாக இருக்கிறது. ரெண்டாவது ரஃபு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாத்துலேயும் பாருங்க ரஃபு இருக்கும். அப்ப இஸ்மாக இருக்க வேண்டும், ஜும்லாவுடைய ஆரம்பத்தில் வர வேண்டும், ரஃபு செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஹபர் எப்படி இருக்கணும்? அதுவும் இஸ்மா தான் இருக்கணும், ரஃபு செய்யப்பட்டிருக்க வேண்டும். எல்லாத்துலையும் பாருங்க இஸ்மு தான், ரஃபு தான்.
ரெண்டாவது, இந்த ஹபரை கொண்டுதான் ஜும்லா பரிபூரணமாகும், முஃபீதாக ஆகும். முஃபீதுனா பயன் தரக்கூடியதுன்னு அர்த்தம். இந்த ஹபர்லாம் இல்லைன்னு வச்சுக்கிருவோம். அல் ஹதீது இரும்பாகிறது. இரும்பு என்னப்பா செஞ்சிச்சு? ஒரு கேள்வி வரும், பயனுள்ளதா அந்த வாக்கியம் இல்லை. அப்போ ஹபர்கள் வரும் பொழுதுதான் முபுதா வந்து பரிபூரணமான ஒரு மானாவை கொடுக்கிறது. அல் ஹதீது நிப்பாட்டுனா விளங்கலை, மஅதீனுன் என்பதை சேர்த்து சொன்னால் இரும்பாகிறது ஒரு உலோகம். அது மாதிரி அல்தகபு மஅதீனுன் தங்கமாகிறது ஒரு உலோகம். அல் ஃபில்லத்து மஅதீனத்துன் எல்லாம் பெண்பாளுக்கு பெண்பாலா சொல்லணும். அல் மிஸ்பாஹு முனீருன், அல் மத்தரு கசீருன், அல் ஹிசானு சாஹிலுன். இந்த ஹபர்களை கொண்டுதான் அந்த ஜும்லா என்ன செய்து பரிபூரணமாக ஆகிறது. இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.